மகாபாரதத்தில் பாண்டவர்களுக்கும் கௌரவர்களுக்கும் இடையே போர் நடைபெற்றது. அதில் கௌரவர்களின் மூத்தவரான துரியோதனன் உட்பட 100 சகோதரர்கள் திருதராஷ்டிரருக்கும் காந்தாரி தம்பதிக்கும் பிறந்தனர் என்ற கதை அனைவருக்கும் தெரியும். அவர்களுக்கு 101வதாக பிறந்த ஒரே ஒரு பெண் குழந்தைதான் துச்சலை. துச்சலை குறித்து பெரிதளவில் யாரும் கேள்விப்பட்டிருக்க மாட்டார்கள். 100 சகோதரர்கள் இருந்தும் பாசம் கிடைக்காத துச்சலையின் சோக கதையை இங்கு பார்ப்போம். 11 மாதம் முடிந்து 12ஆம் மாதம் ஆன பின்பும் காந்தாரியின் கருவில் இருந்த குழந்தை பிறக்கவில்லை. என்ன இது, உயிரோடுதான் இருக்கிறதா, மனிதன் தானா, அல்லது வேறு ஏதாவது பைசாசமாவா என கூவினாள் காந்தாரி. தாங்க முடியாத விரக்தியில் தன் வயிற்றில் ஓங்கி அடித்தாள். அப்படியும் எதுவும் நடக்கவில்லை. தன் பணிப்பெண்ணிடம் கம்பு ஒன்றை எடுத்து வந்து தன் வயிற்றில் அடிக்கச் செய்தாள். கரு களைந்து கருப்பு நிறத்தில் ஒரு சதை பிண்டம் வெளிவந்தது. அதை பார்த்தவர்கள் பார்த்த கணமே பீதி அடைந்தார்கள். திடீரென மொத்த ஹஸ்தினாபுர நகரையும் திகைப்பும் மிரட்சியும் சூழ்ந்தது. தொடர்ந்து எங்கிருந்தோ நரிகள் ஊளையிடும் சப்தம், தெருவில் காட்டு மிருகங்கள் நடமாட்டம், பகல் வேளையிலேயே அங்கும் இங்கும் அலைந்த வவ்வால்கள் என ஏதோ விபரீதமாக நடக்கப் போகிறது என்ற உணர்வை ஏற்படுத்தியது. இதை கவனித்த சாதுக்கள் ஹஸ்தினாபுரம் விட்டு விலகினார்கள். மக்கள் மத்தியில் இந்த தகவலும் தீயாக பரவியது. விதுரர் திருதராஷ்டிரரிடம் பெரும் அபாயத்தை நோக்கி நாம் செல்கிறோம் என்றார். குழந்தை நல்லபடியாக பிறக்க வேண்டும் என்ற ஏக்கத்துடன் இருந்த திருதராஷ்டிரன் அதை விடு என்றான். கண்ணால் பார்க்க முடியாத நிலையில் இருந்தாலும் திருதராஷ்டிரனையும் அசுப சகுனங்களின் ஒளி வந்து சேர்ந்தது. என்ன நடக்கிறது? ஏன் எல்லோரும் அலறுகிறார்கள்? இது என்ன சப்தங்கள் என்றான். காந்தாரி வியாச முனிவரை அங்கே அழைத்தாள். முன்பு ஒரு முறை நீண்ட பயணம் செய்திருந்த வியாசருக்கு காலில் ரணம் ஏற்பட்டிருந்தது. அப்போது அவரை அங்கே தங்க வைத்து தேவையான மருத்துவ உதவி மற்றும் பணிவிடைகளை மிகச் சிறப்பாக காந்தாரி கவனித்துக் கொண்டாள். அதனால் வியாசர், நீ என்ன விரும்புகிறாயோ அது உன்னையே சேருமாறு நான் செய்து விடுகிறேன் என வாக்களித்திருந்தார். எனக்கு 100 மகன்கள் வேண்டும் என அப்போதே கேட்டிருந்தாள் காந்தாரி. நீ விரும்பியபடியே 100 மகன்களை பெறுவாய் என்று வியாசரும் வரமளித்திருந்தார். இப்போது கரு கலைந்த பிறகு வியாசரை அழைத்த காந்தாரி, என்ன இது, நீங்கள் தானே எனக்கு 100 மகன்கள் பிறப்பார்கள் என்று வரமளித்தீர்கள். ஆனால் நான் இப்போது சதை பிண்டங்களை அல்லவா பெற்றிருக்கிறேன். இதை பார்த்தால் மனித அறிகுறியே தெரியவில்லை, வேறு ஏதோவாக இருக்கிறது. இதை காட்டில் வீசிவிடுங்கள், எங்கேயாவது புதைத்து விடுங்கள் என்றாள். அமைதியான குரலில் வியாசர், இதுவரை நான் சொன்ன எதுவும் பொய்த்ததில்லை, இனியும் பொய்க்கப் போவதில்லை. அந்த பிண்டத்தை எடுத்து வாருங்கள் என்றார். பிண்டத்தை ஒரு நிலவறைக்குள் எடுத்துச் சென்ற வியாசர் 100 மட்பாண்டங்கள், நல்லெண்ணெய் மற்றும் பலவிதமான மூலிகைகளை எடுத்து வரச் சொன்னார். அந்த சதை பிண்டத்தை 100 துண்டுகளாக நறுக்கி பானையிலிட்டு காற்றும் புகாதவாறு இறுக்கி கட்டினார். இன்னொரு சிறு சதை பகுதி மீதம் இருப்பதை பார்த்தார் வியாசர். மேலும் ஒரு மட்பாண்டத்தை எடுத்து வர சொன்னார் வியாசர்.
இப்போது உனக்கு 100 மகன்களும் ஒரு மகளும் பிறப்பாள் என்றவாறே அந்த சதை நுணுக்கை 101வது பானையிலிட்டு இறுக்கி கட்டி மற்ற பானைகளுடன் சேர்த்து நிலவரையில் வைத்தார். இன்னும் ஒரு வருடம் உருண்டோடியது. காந்தாரியின் கர்ப்பம் 2 வருடங்கள் நீட்டித்ததாக கூறப்படுகிறது. இதனால்தான் ஒரு வருடம் கருவறையில், ஒரு வருடம் நிலவரையில். ஒரு வருடத்திற்கு பிறகு முதல் பானை உடைந்தது. பெருத்த உருவத்துடன் ஒரு ஆண் குழந்தை பாம்பு கண்களுடன் பிறந்தது. அந்த குழந்தையின் கண்கள் இமைக்கவில்லை. நேராக நிலை குத்திய விழிகள் இலக்கின்றி வெறிப்பதாக இருந்தது. மீண்டும் துர்சகுனங்கள் ஏற்பட்டது. இரவில் நடக்க வேண்டியவையெல்லாம் பகலிலேயே நடந்தது. பார்வையற்ற திருதராஷ்டிரன் விதுரர்கிட்ட, என்ன நடக்கிறது? ஏதும் சரியில்லையா? என் பிள்ளை பிறந்து விட்டானா? தயவு செய்து சொல் என்றான். ஆம், உங்களுக்கு மகன் பிறந்துள்ளான் என்றார் விதுரர். ஒவ்வொரு பானையும் மெதுவாக பொரிய துவங்கியது. எல்லா மகன்களும் வெளியே வந்தனர். ஒரு பானையிலிருந்து ஒரு பெண் குழந்தையும் அவர்களுடன் பிறந்தது. அந்த பெண் குழந்தைதான் துச்சலை. 100 கௌரவர் சகோதரர்களும் 5 பாண்டவ சகோதரர்களாக இருந்தும் சகோதர பாசம் கிடைக்காமலே தனிமையில் வாழக்கூடிய நிலை இருந்தது. கௌரவர்களுக்கோ பாண்டவர்களை அழிக்க வேண்டும் என்ற எண்ணம் மட்டுமே இருந்தது. இதனால் துச்சலை குறித்து எந்த கவலையும் இல்லாமல் இருந்தனர். இதனால் தன் சிறு வயதிலிருந்தே தனிமையிலே இருக்க வேண்டிய நிலை இருந்தது. துச்சலை திருமணமாகாமல் இருந்த காலம் வரையிலாவது பாசம் கிடைக்காமல் தனிமையில் இருந்தாலும் அஸ்தினாபுரத்தில் நல்ல சுகபோகத்தையும் இன்பங்களையும் அனுபவித்து வந்தார். துச்சலைக்கு திருமண வயது வந்ததும் சிந்துராஜன் ஜெயத்ரதனுக்கு மணம் முடித்து வைத்தனர். சிறு வயதில் கிடைத்த இன்பம் நிம்மதி கூட ஜெயத்ரதனை திருமணம் செய்த பின் துச்சலைக்கு கிடைக்கவில்லை. ஏனென்றால் ஜெயத்ரதன் பல பெண்களுடன் அதீத நாட்டம் கொண்டவனாக இருந்தான். அதனால் துச்சலையுடன் இருக்கும் நேரத்தை விட எப்போதும் அந்த புறத்தில் இருப்பதையே விரும்பினார். இருப்பினும் துச்சலை தன் கணவன் மீது அன்புடன் கவனித்துக் கொண்டிருந்தாள். பாண்டவர்கள் சூதாட்டத்தில் நாட்டை இழந்து வனவாசம் சென்றபோது காட்டில் தனித்து இருந்த திரௌபதியை ஜெயத்ரதன் கடத்தி சென்றான். இதனால் கோபமடைந்த பாண்டவர்கள் ஜெயத்ரதனை சிறைபிடித்து அவனுக்கு மொட்டையடித்து தண்டித்து அனுப்பினர். பாண்டவர்கள் துச்சலையை சகோதரியாக பார்த்ததால் அவளை விதவையாக்க கூடாது என நினைத்து ஜெயத்ரதனை கொல்லாமல் விரட்டியடித்தனர். குருஷேத்திர போரின் போது துரியோதனனுக்கு ஆதரவாக நின்ற ஜெயத்ரதன் அதில் சிவபெருமான் அளித்த வரத்தின் உதவியால் அபிமன்யுவை அநியாயமாக கொன்றார். அதனால் சபதம் போட்ட அர்ஜுனன் 14ஆம் நாள் போரில் ஜெயத்ரதன் தலையை துண்டித்து கொன்றார். அதோடு துச்சலையின் கனவும் ஆசையும் உடைந்தது. போருக்கு பின் ஆட்சியை கைப்பற்றிய பாண்டவர்கள் அசுவமேத யாகம் நடத்தினர். அப்போது அர்ஜுனன் சிந்து நாட்டின் மீது படையெடுத்து சென்றான். அங்கு துச்சலையின் மகன் சுரதாவும் பேரனும் அர்ஜுனனை எதிர்த்து கடுமையாக போர் புரிந்தனர். அப்போது துச்சலை தன் சகோதரி என்றும் அவரின் மகன்தான் சுரதா என அறிந்ததும் சிந்து நாட்டை அவர்களிடமே ஒப்படைத்து விட்டார். இப்படி அரச குடும்பத்தில் பிறந்தாலும் துச்சலை கடைசி வரை பல இன்னல்களுக்கு இடையேதான் வாழ்ந்து வந்தார்.